தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம பாபநாசம் கோயிலில் இன்னைக்கு குடமுழுக்கு. பாபநாசம் கோயில் இருக்கிறது வந்து திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தொகுதியில் இருக்குது. இன்னைக்கு எங்கள் குடமுழுக்குங்கிறதுனால நாம் தமிழர் கட்சி சார்பாக மரக்கன்றுகள் வளர்ந்து வழங்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு மரக்கன்று வழங்க உதவி பண்ணது நாம் தமிழர் கட்சி பிரித்தானியா உறவுகள், தாய் தமிழ் உறவுகள். அது போக நீர்மோர் பந்தலும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆரியம் திராவிடம் கதை சொல்லி போரினில் பகையுடன் கரம் கோர்த்தே உலகம் ஆண்ட ஒரு இனத்தை கலகம் செய்தே அழித்திட்டார். தலைவர் ஏந்திய தமிழ்ச் சுடரை தமிழர் மனங்களில் பற்ற வைத்தே ஒற்றை நம்பிக்கை புறப்பட்டான், ஓர் இலக்கை நோக்கி புறப்பட்டான். தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய ஒரு பகைவரின் கதை மாற்றவே. தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய ஒரு பகைவரின் கதை மாற்றவே. வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான், மங்கையர்க்கும் மன்றத்தை தந்தான், சமவாய்ப்பை சபைதனில் தந்தான். தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய ஒரு பகைவரின் கதை மாற்றவே. வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான். தனியில் ஒதுக்க ஒதுங்கி நின்ற ஆதி தமிழரை பொதுவில் நிறுத்தி அழகு பார்த்து புரட்சி செய்தவன். சாதி கேட்டு போடும் போட்டு தீட்டு என்பதை சபைகள் தோறும் பகைவர் மிரள போட்டு உடைத்தவன். சதிகாரர் அதிகாரம் பாயும் நேரமே புது வரலாறு தனை எழுத புலியும் பாயுமே. ஊரும் நீரும் காக்க லட்சம் பனையை விதைத்திட்டோம், பேரிடரில் துயரம் போக்க ஓடி உழைத்திட்டோம். ஊரும் நீரும் காக்க லட்சம் பனையை விதைத்திட்டோம், பேரிடரில் துயரம் போக்க ஓடி உழைத்திட்டோம். மாற்றம் கண்டிடவும் ஏற்றம் கொண்டிடவும் சீற்றம் இனி செத்த மொழியை திணிக்க பார்க்கும் சதியை வீழ்த்தவே, கச்சத்தீவு கல்வி உரிமை மீட்டெடுக்கவே வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான். ஓட்டும் சீட்டும் கணக்கு பார்க்கும் கூட்டணி இல்லை, உரிமை மீட்பு சமரினில் ஒரு சமரசம் இல்லை. ஆட்சி மாறி காட்சி மாறி யாவதும் இல்லை, அடிப்படையே மாற்ற நாங்கள் சோர்வதும் இல்லை. சதிகாரர் அதிகாரம் சாயும் நேரமே, புது வரலாறு தனை எழுத புள்ளியும் பாயுமே.
ஐம்பதாண்டு காலமாக ஆண்ட திராவிடம் அரசியலின் புனிதம் கெடுத்த கயவர் உறைவிடம்.
ஊழல் இல்லாத சூழல் குலையாத புதிய தேசம் படைத்திடுவோமே. ஊழல் இல்லாத சூழல் குலையாத புதிய தேசம் படைத்திடுவோமே. தலைவர் கண்ட யுத்தம் தம்பி கனவு மொத்தம் விவசாயி வென்று முடிக்கவே. தலைவர் கண்ட யுத்தம் தம்பி கனவு மொத்தம் விவசாயி வென்று முடிக்கவே. எதிரி கதற எண் திசையிலும் விடியல் பிறக்கவே, இனி அமிழ்த தமிழும் ஆட்சி ஏறி சரிதம் படைக்கவே.
வந்தான் ஒருவன் வந்தான், மண்ணின் மைந்தன் வந்தான்.
வந்தான் ஒருவன் வந்தான், மண்ணின் மைந்தன் வந்தான். தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் குணம் ஏற்றிய குரு பகைவரின் கதை மாற்றவே வந்தான் ஒருவன் வந்தான், மண்ணின் மைந்தன் வந்தான்.
எடுத்து அடிட்டா முப்பாட்டம் பறைய நம்ம ஈழ கிழக்கு இப்போதே விடிய. எடுத்து அடிட்டா முப்பாட்டம் பறைய ஈழ கிழக்கு இப்போதே விடிய. அனலில் காட்சி அடிட்டா பறைய அந்த ஆதிக்க சிங்களவன் கொடும முடிய. அனலில் காட்சி அடிட்டா பறைய ஆதிக்க சிங்களவன் கொடும முடிய. நறுக்க அடிட்டா நாலு தசை கிழிய.
நறுக்க அடிடா நாலு தசை கிழிய, எதிரி நாடி நரம்பு ரத்த நாளம் உறைய. நறுக்க அடிடா நாலு தசை கிழிய, நாடி நரம்பு ரத்த நாளம் உறைய. எடுத்து அடிடா முப்பாட்டம் பறைய, ஈழ கிழக்கு இப்போதே விடிய. புரட்டி அடிடா மடையர்கள் மடிய, இந்த பூமி உணரட்டும் தமிழனின் வலியே. பாஞ்சு அடிடா பகைவ ஒழிய, நீ அடிமேல் அடிடா அடக்குமுறை அழிய. எகிரி அடிடா இனவாதம் அடியே, அடையேந்தி புடிடா ஈழக் கொடியே, அடையேந்தி புடிடா நம்ம புலிக்கொடியே. எங்க வீடெல்லாம் பணவாசா, ஐயோ வீதியெல்லாம் ரணவாசா. நாங்க மூச்சு விடும் காத்துலதா துப்பாக்கி புகவாசா. ஐயோ பொணந்தின்னி கழுகுக்கு நாங்க பொழுதெல்லாம் இரையானோ. ஐயோ குத்துயிரு கொல உயிரா சிங்களம் கொடுமைக்கே பலியானோ. எங்க செருக்களம் மாறணும்னா, எங்க சிறுகளம் மாறணும்னா, எங்க சீமை விடியணும்னா. உரிமைய காக்காட்டி அடி மயமி காட்டி கொதிச்சு எழுந்து அடி கொடுமைகள் தீராட்டி அடி மேல் ஓங்கி அடி ஆவேசமாக அடி இடிபால் முழங்கி அடி இருட்டை எறி காட்டி அடைய தகர்த்து அடி தலைய நிமிர்த்தி அடி பகைய விரட்டி அடி பட்டைய திரட்டி அடி துன்பம் தொலைய அடி துரோகம் அடி அடி கேள்வி கேட்டு அடி கிழக்கு வெளுக்க அடிடா. நரம்பு புடைக்க அடி வரம்பு கடந்து அடி பதறி எழுந்து அடி பறந்து பறந்து அடிடா. சீறி சனந்து அடி திமிரி எழுந்து அடி ஏறி எதிர்த்து அடி, ஈழ அடைய அடி, வெகுண்டு எழுந்து அடி, விதிய துரத்தி அடி, பூந்து புரட்டி அடி, பூமி திணற அடி, கால திரும்ப அடி, கனவு பலிக்காட்டி, தோள நிமிர்த்தி அடி, துயரம் தொலையாடி, நீதி நிலைக்காட்டி, நெருப்பு பறக்காட்டி, பஞ்ச சதற அடி, வான அதிர அடிடா. இனத்தை காக்க அடி, இன்னல் போக்க அடி, இடுப்பு முறிய அடி, இலக்க அடைய அடி, போலீஸ் அடி, பொறுக்கி கதற அடி, பொறுமை கடந்து அடி, பூர்வ மண்ண பிடி, அஞ்ச மறுத்து அடி, அதர்ம வீட அடி, ஐநா சபை விழிக்க அறிவை தீட்டி அடி, தலைவன் கொள்கை படி, தாய் மேலானை படி, ஈழம் மீள அடிடா, மீண்டும் ஈழத்தை ஆள அடிடா.
ராஜாதிராஜன் வீராதி வீரன் பண்டாரவன்னியன் வழிவந்த பேரன் சூராதி சூரன் சூரிய தேவன் எல்லாள மன்னனின் உயிர்ப்பான தீரன் தமிழீழ மாமன்னன் பிரபாகரன் தமிழரில் தலை நிமிர்வன்று உரிமையை எடுத்து நீ உருமி காட்டடா, உருமும் புலியாய் நீ உறுதி காட்டடா. பிரபாகரன் பேரைச் சொல்லி மீசையை முறுக்கு, பிரபாகரன் தாண்டா எங்கள் விடுதலை நெருப்பு. காலம் ஒன்றை தந்தானே நாங்கள் வெற்றி வாகை சூடிட, கண்ணு பட்டு போகுமே அவன் வீர வாழ்வை பாடிட. அவன் உடை ஒரு அழகு, அவன் நடை ஒரு அழகு, அவன் படை ஒரு அழகு, அவன் கொடை ஒரு அழகு, அவன் பேச்சொரு அழகு, கண் வீச்சொரு அழகு, அவன் சிரிப்பொரு அழகு, அவன் சிந்தனை அழகு. பிரபாகரன் பேரைச் சொல்லி மீசையை முறுக்கு, பிரபாகரன் தாண்டா எங்கள் விடுதலை நெருப்பு.
நாம் தமிழர் கட்சி பிரித்தானியா சார்பில் இன்னைக்கு மரக்கன்றுகள் கொடுக்க விட்டுச்சு. நம்ம உறவுகள் எல்லாரும் சேர்ந்து பயங்கரமாக கொடுத்து சுற்றி ஆல்ரவுண்டர் என்ன நடக்குன்னு கவனிச்சுக்கிட்டே இருப்பாப்புல. மோர் நீர் மோர் பந்தல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இருக்கலாம் மோர் இது வந்து கேட்கவங்களுக்கு பா இதில் கொடுத்துக்கிட வேண்டியது. மற்றபடி கிளாஸில் கொடுக்குது. பிரித்தானியா சார்பில் கொடுத்து இவ்வளோ இவ்வளோ நீளம் இருந்த கன்றுகள் அங்கே வர போயிட்டுன்னு கொஞ்சம் தான் இருக்குது. அதை கொடுத்து முடிச்சுட்டா முடிஞ்சுது. நாம் தமிழர் ரெண்டாயிரம் மரக்கன்றுகள் காலி.
இருப்பான் தலைவன் தடைகளை வென்று போகத்தானே, எங்கள் தலைமுறை மகிழ்ந்து வாழத்தானே. அவன் கடமையை பார்த்தான் அட எமக்குள்ளே பணிவு, அவன் கட்டளை கேட்டான் அட எமக்குள்ளே துணிவு, அவன் கொட்டும் போலீசை.
நாம் தமிழர் பிரித்தானியா சார்பில் இன்னைக்கு மரக்கன்றுகள் கூட முடிஞ்சுது. வழக்கறிஞர் பாசறையா அண்ணன் வந்து நம்ம அரவிந்தனே நாம் தமிழர் கட்சியின் தீவிர விழுது. உங்க பேர் என்ன? இவங்க எல்லாருடைய தயவால தான் இன்னைக்கு நம்ம பாபநாசம் கோயிலுக்கு கூட முழக்கு விழா தானே இன்னைக்கு.
கேமராமேன்.
இவர் வந்து அலி, இவர் பேரே அலி, எம்எல்ஏன்னு சொல்லி ரொம்ப
வருங்கால எம்எல்ஏ.
எல்லாருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும்.
ஆமா ஆக ஆக முதலமைச்சராகி பிரதமர் ஆகணும்.
தம்பிக்கு வந்து எம்எல்ஏ ஆகணும்னு ஆசை.
நம்ம தமிழ்நாட்டுக்காரன் தான் உலகத்தையே ஆளணும். சரியா? நீ பெரும்பான்மை தமிழ் இனத்தின் மகன். எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
சரியா? யாராவது உன்னை சிறுபான்மைன்னு சொன்னா என்ன சொல்லியிருக்காரு? என்ன செருப்பு கலத்தி அடிச்சு பண்ணோம். நீ தமிழ் இனத்தின் பெரும்பான்மை மகன். சரி நண்பர்களே, இவங்க எல்லாம் இன்னைக்கு உறுதுணையா இருந்து நாம் தமிழ் போடு வருங்கால எம்எல்ஏ கொடுத்தாச்சு.
நாம் தமிழர்.
சிறப்பாக கொடுத்து முடிச்சாச்சு. நிறைய பேர் வந்து எடுத்து காலியாக்கிட்டாங்க. ரெண்டாயிரம் மரங்கள் ஃபினிஷ்.